97வது ஆஸ்கர் விருது வழங்கும் விழா 5 விருதுகளை அள்ளிய அனோரா. 97வது ஆஸ்கர் விருது வழங்கும் விழாவில் அனோரா திரைப்படம் 5 விருதுகளை அள்ளிச் சென்றது. எந்தெந்த படங்களுக்கு எந்தெந்த பிரிவுகளில் ஆஸ்கர் விருதுகள் வழங்கப்பட்டன என்பது குறித்து இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம். திரைத்துறையின் மிக உயரிய விருதான ஆஸ்கர் விருது வழங்கும் விழா அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் நடைபெற்றது. இதில் 2024ஆம் ஆண்டில் வெளியான சிறந்த திரைப்பட படைப்புகளுக்கும் அத்திரைப்படங்களில் சிறப்பான திறனை வெளிப்படுத்திய திரைக்கலைஞர்களுக்கும் விருதுகள் வழங்கப்பட்டன. அதன்படி ரொமான்ஸ் நகைச்சுவை படமான அனோரா என்ற திரைப்படம் சிறந்த திரைப்படம், சிறந்த இயக்குனர் உள்ளிட்ட 5 விருதுகளை வென்று அசத்தியுள்ளது. கடந்த ஆண்டு வெளியான அனோரா திரைப்படத்தை எழுதி இயக்கிய சீன் பெக்காரே இந்த திரைப்படத்தின் படத்தொகுப்பையும் செய்திருந்தார். மைக்கி மேடிசன், மார்க் யூரா உள்ளிட்டோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்திருந்த அனோரா திரைப்படம் பெண் பாலியல் தொழிலாளிக்கும் பணக்கார இளைஞர்களுக்கும் இடையே ஏற்படும் காதலை மையமாக கொண்டு எடுக்கப்பட்டிருந்தது. ரசிகர்களின் வரவேற்பை பெற்ற இந்த திரைப்படத்தில் நாயகியாக நடித்த மைக்கி மேடிசனுக்கு சிறந்த நடிகைக்கான ஆஸ்கர் விருது வழங்கப்பட்டது. அனோரா திரைப்படத்தை இயக்கிய சீன் பேக்கரும் சிறந்த இயக்குனர், சிறந்த திரைப்படம், சிறந்த படத்தொகுப்பு மற்றும் சிறந்த திரைக்கதை என 4 ஆஸ்கர் விருதுகளை வென்று அசத்தியிருக்கிறார். இதன் மூலம் அதிக ஆஸ்கர் வென்ற தனிநபர் என்ற வால்ட் டிஸ்னியின் சாதனையை சீன் பேக்கர் சமன் செய்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து கடந்த ஆண்டு எபிக் பீரியட் டிராமாவாக வெளிவந்த டான் தி புரூட்டலிஸ்ட் திரைப்படத்தில் நாயகனாக நடித்த ஆண்ட்ரியன் பிராடி சிறந்த நடிகருக்கான ஆஸ்கர் விருதை வென்றிருக்கிறார். சிறந்த நடிகருக்கான விருது வென்ற ஆண்ட்ரியன் பிராடி 23 ஆண்டுகளுக்கு பிறகு இரண்டாவது முறையாக சிறந்த நடிகருக்கான விருதை வென்று அசத்தியிருக்கிறார். இந்த படத்தின் ஒளிப்பதிவாளர் லால் சிறந்த ஒளிப்பதிவுக்கான ஆஸ்கர் விருதையும், இந்த படத்தின் இசையமைப்பாளர் டேனியல் சிறந்த இசையமைப்பாளருக்கான விருதையும் வென்று அசத்தியுள்ளனர். சிறந்த பாடலுக்கான ஆஸ்கர் விருது கடந்த ஆண்டு வெளியான ஸ்பானிஷ் திரைப்படமான எமிலியா பெரஸ் திரைப்படத்தில் இடம்பெற்ற எல்மால் பாடலுக்காக வழங்கப்பட்டது. இதே படத்தில் நடித்த ஜூ சலாட்டனா சிறந்த துணை நடிகைக்கான ஆஸ்கர் விருதினை வென்றிருக்கிறார். சிறந்த துணை நடிகருக்கான விருதினை ஏரியல் ஃபெயின் படத்தில் நடித்ததற்காக கீரன் கல்கின் வென்றார். அதேபோன்று சிறந்த தழுவல் திரைக்கதைக்கான விருதினை கான்க்ளேவ் திரைப்படத்திற்காக பீட்டர் வென்றிருக்கிறார். இந்த ஆண்டு சிறந்த வெளிநாட்டு திரைப்படத்திற்கான ஆஸ்கர் விருதினை வால்டர் சாலிஸ் இயக்கிய I am still here என்ற பிரேசில் நாட்டைச் சேர்ந்த திரைப்படம் வென்று அசத்தியுள்ளது. அதே போல சிறந்த அனிமேஷன் திரைப்படத்திற்கான ஆஸ்கர் விருதினை ஃப்ளோ திரைப்படம் வென்றிருக்கிறது. சிறந்த விஷுவல் எஃபெக்ட்ஸ் மற்றும் சிறந்த சவுண்ட் டிசைனுக்கான ஆஸ்கர் விருதை டெனிஸ் இயக்கிய டியூன் பார்ட் 2 திரைப்படம் வென்றிருக்கிறது. சிறந்த ஆடை வடிவமைப்பு மற்றும் தயாரிப்பு வடிவமைப்புக்கான விருது விக்கெட் திரைப்படத்திற்கும், சிறந்த ஆவணப்படத்திற்கான விருது நோ அதர் லேண்ட் திரைப்படத்திற்கும், சிறந்த ஆடை வடிவமைப்பு மற்றும் சிகை அலங்காரத்திற்கான விருது ஸ்டன்ஸ் திரைப்படத்திற்கும் வழங்கப்பட்டன. சிறந்த ஆவண குறும்படமாக only girl in the orchestra படமும், சிறந்த அனிமேஷன் குறும்படமாக இந்த show day of the surprise திரைப்படமும், சிறந்த லைவ் ஆக்ஷன் குறும்படமாக I am not a robo படமும் தேர்வு செய்யப்பட்டன.